ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லிக்விட் தண்ணி எப்படி நான் செடிங்களுக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் காய் வைக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணங்க, முக்கிய காரணம் தாங்க சொல்லணும் இதை. ஏன்னா இதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் நான் கொடுக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் அப்படியே ஊற விட்டுட்டுங்க. ஊறின பின்னாடி இப்போ நான் எடுத்து யூஸ் பண்ணுறேங்க. வாழைப்பழத்தோல், வெங்காய சரகு, பூண்டு சரகு, சாதம் வடிக்கிற கஞ்சி, அரிசி கழுவுற தண்ணி, மாவு தண்ணி, புளிச்ச மோர், புளிச்ச தயிர், மீன் கழுவுற ஃபஸ்ட்டு மீன் கழுவுற தண்ணி மட்டும் ஊற்றிக்குங்க. இது மட்டும் போட்டு நல்லா நம்ம வந்து புளிக்க வைக்கணுங்க. பாருங்கள், அது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், ஜெல்லு மாதிரி. அந்த மாதிரி புளிச்சிச்சுன்னா நல்லா ஜெல்லாட்டம் ஆகிடுதுங்க. வாழைப்பழத்தோல் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க. சிக்கன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி எல்லாமே இதில் ஊற்றலாங்க. ஒரு 10 லிட்டர் பாத்திரத்துக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவுங்க இதுக்கு. அதுக்கு மிச்சம் ஊற்ற வேண்டாங்க. பாருங்க, இது 1 லிட்டர் டப்பாங்க. இது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லிட்டர் ஊற்றுறேங்க. பாருங்க, போதுமானதுங்க இதுவே. மீன் வந்து பொரிச்சு எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போகுதுன்றதுனால நான் மீன் எண்ணெய் இது மேலே ஊற்றிருக்கிறேங்க. இதில் ஊற்றி வச்சுருக்கேங்க. அதனால தான் அந்த எண்ணெய் பசம் மேலே உங்களுக்கு தெரியுது. புழுகு பாருங்கள், இல்லை பாருங்கள், புழுகு வைக்காததுக்குள்ளே நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணிடணுங்க. அதையும் உங்களுக்கு சொல்லிடுறோம். இது சரி, வாங்க தண்ணி ஊற்றலாம். தண்ணி நல்லா ரப்பர் பேன் நல்லா ஒரு டைம் நல்லா ஒரு 4-5 தடவை தூக்கி தூக்கி நல்லா கலக்கி விடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு ஜக்காக கொடுங்க. நான் வந்து இந்த லிக்விட் தண்ணிக்குன்னே இந்த பாத்திரத்தையும் இந்த டப்பாவையும் வச்சுட்டேங்க. ஊற்றுறதுக்குன்னே இது யூஸ் பண்ணுறதுக்கு மாடிக்குனே நம்ம வந்து சில பொருளுங்களை வச்சுக்கணுங்க. அதுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறோங்க, வேறு எதுக்கும் இதுக்கு யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கொடியாயிரத்துக்குலாம் நம்ம இந்த மாதிரி தண்ணி கொடுக்கும்போது நல்ல பூ இது வந்து உதிர்வு பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக பாருங்க, பூ பாருங்க, அப்படியே காயாவே எல்லாமே பாருங்க அழகாக மாறி வருது பாருங்க. பூ உதிர்வு பிரச்சனை நம்மளுக்கு வரதில்லைங்க. பாருங்க அப்படியே கொத்தா எப்படி காய் இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை அவரையிலே பார்த்தீங்கன்னா பர்பிள் பார்டர் கட்டினதுங்க. இது ஒரு தனி அவரைங்க. இது எறும்பு பாருங்க அப்படியே ரவுண்டு கட்டுதுங்க. சித்தெரும்பு தாங்க தொல்லை தாங்க முடியல. அள்ளி சிஸ்டரும் சொல்லியிருந்தீங்க சாம்பலை கொஞ்சம் தெளிங்க அப்படின்ட்டு. ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர். சாம்பல் எனக்கு வந்து கிடைக்கிறது இல்லைங்க, அதனால ட்ரை பண்ணுறேங்க.
பாருங்கள், விதைக்கு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். காய் முத்து முத்தான காய்ங்க பாருங்கள். வாங்க தண்ணி ஊற்றலாம். இளஞ்செடி பாருங்கள், அடுத்து காலிஃப்ளவர் இளஞ்செடிங்க இது. கொஞ்சம் இது வந்து நிழல்ல கொஞ்சம் வைக்கலான்னு வச்சுட்டுங்க. ஏன்னா சின்ன தொட்டியில் நான் வச்சுட்டேங்க காலிஃப்ளவர். அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈரம் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால் இந்த ஐடியாங்க. இந்த மாதிரி தண்ணி பத்தாத செடிங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் நிழல் செடால வச்சு வளர்த்துறீங்க போது உங்களுக்கு தண்ணி வந்து அதுக்கு சரியாக போயிடுங்க, ஈரம் இருக்கும். இங்கே ஒரு தொட்டி வச்சுருக்கிறேங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் சின்ன தொட்டியில் வச்சுட்டேங்க. சரி எப்படி வளருமோன்னு சொல்லிட்டு நான் சின்ன தொட்டியில் வச்சுட்டேங்க. பாருங்கள், அழகாக குத்தவர் அடுத்த பேட்சிங்க இது சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கட்டிங்ஸு வேஸ்ட்டானதை போட்டேங்க. அது பாருங்கள் என்ன அழகாக முளைச்சிருக்கு. அதில் கிழங்கே வச்சுட்டுங்க, ரொம்ப நாளாக இருக்குது அது. மூக்குத்தி அவரை பாருங்கள், இதில் வந்து பிடிங்கன்னு வந்து வச்சு நட்டுட்டேன். இது இளங்கொடிங்க மூக்குத்தி அவரை. பார்க்கலாம், இதுக்கு மேலே அது கொடி ஏறி நம்மளுக்கு காய் கொடுக்குங்க. ஏன்னா இப்போ வந்து இளஞ்செடி பூரா பார்த்தீங்கன்னா இப்போ காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக வந்து காய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூ காயின்னு இன்னும் அழகாக எடுத்துகிட்டு வருது பாருங்க. கொடியாக வர இவ்வளோ நல்லா காய் வைக்கணும்னு எனக்கு தெரியாதுங்க இவ்வளோ நாள். இந்த முறை சூப்பராக காய் வச்சிருக்குதுங்க. நல்லா அறுவடைங்க. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிளான் போட்டு கொடி நல்லான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நான் எந்த ஒரு பிளானும் போடாத நான் நட்டுட்டேங்க இந்த முறை. அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு நல்லான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது பார்க்கவும் அழகாக இருக்கணும், காயும் பார்த்தா நம்ம நல்லா பறிக்கணும், அந்த மாதிரி வைக்கிறேங்க. கொல்லங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு. இந்த மாதிரி செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கு காஞ்சதும் இதை பறிச்சுக்கலாங்க. பாருங்க காஞ்சிருச்சு, பச்சை வரைங்க இது. இப்படி பார்க்கும் போது தாங்க விதையை நான் எடுக்கிறேன். பாருங்க சூப்பராக இந்த முறை அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை நம்மக்கிட்ட இல்லைங்க இந்த முறை. அழகாக பாருங்க காய் எப்படி ஆகுது பாருங்க. அதை விட இவ்வளோ கொடுக்கணும் நான் எதிர்பார்க்கலைங்க, அந்த அளவுக்கு காய் வச்சிருச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடி, அதாவது ரெண்டு ரெண்டு பேக்கு தாங்க வச்சுருக்கேன். இப்போ பர்பிள் பார்டர்னா பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 செடி வச்சுருக்கேன் 2 பேக்கில். பச்சை அவரை பார்த்தீங்கன்னா அது மட்டும்தாங்க 4 பேக் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேக்கு தாங்க வச்சுருக்கேன். ஆனால் அந்த 2 பேக்கே நம்மளுக்கு வந்து இவ்வளோ நல்லா காய் கொடுத்துருக்குது பாருங்க இந்த முறை. அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா 3 3 பேக் போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. அதாவது கொடி ஃபுல்லாக அவரை கொடிக்கு மட்டுமே இடம் கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க, மற்ற காய்க்கெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த முறை ஆடிப்பட்டத்தினுடைய செடி உண்மையிலே சூப்பராக பலன் கொடுத்துருச்சுங்க. பாருங்க எப்படி காய் மாதிரி இருக்குது பாருங்க, பூ பாருங்க, பர்பிள் அவரைங்க இது. டபுள் கலர் அவரை பாருங்க, ஒரே பூ உதிர்வு பிரச்சனை இல்லாத எவ்வளோ சூப்பராக நிற்கிது பாருங்க.
சிறுகாவரையும் பார்த்தீங்கன்னா பூரா விதைக்கு தாங்க விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொடியில் வந்து ஒரே கொடிங்க, பீக்கங்காய் கொடி. அதனால பார்த்தீங்கன்னா சரி ஒரு லைப்ரரியன் தக்காளி நாற்று வந்து இருந்ததுங்க. அதை எடுத்து இதில் நட்டு விட்டோம் பாருங்க. அது என்ன அழகாக வளருது பாருங்க. லைப்ரரி தக்காளியும் இப்போ வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கோஸ் பாருங்க என்ன அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே அழகாக வச்சுருக்கிறேன் நான். எவ்வளோ கொத்தா காய் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கே விட்டுட்டுங்க. பாருங்க எப்படி தொங்குது பாருங்க. மூக்குத்தி அவரை பாருங்க, பேக்கில் வந்து படுத்துன்னு எப்படி வச்சிருக்குது பாருங்க காய். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடியில் பீக்கங்காய் கொடியில் ஒரு தக்காளி நாற்று நட்டு விட்டுட்டுங்க. தக்காளி நாற்று நிறைய முளைச்சிருச்சுங்க. அது வேஸ்ட்டு பண்ண மனசு இல்லாத இருக்கிற இடமெல்லாம் தூக்கி நட்டு விட்டுட்டுங்க. சிறகா வர பாருங்க காய் எப்படி வச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறகா வரீங்க. கொடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருதுங்க. இப்போ நிறைய பூ பாருங்க இங்கே எடுத்துருக்கு பாருங்க. உங்களுக்கு இது ஒன்றுமே இது இன்னும் அறுவடை கொடுக்கும் போல இருக்குதுங்க. நான் முன்னாடியே விதைக்கு விட்டுட்டுங்க. இதெல்லாம் நான் பறிச்சுட்டு விட்டுருந்தா கூட இது விதைக்கு நம்ம எடுத்துக்கலாம் போல இருக்குதுங்க. நான் தான் கொடி எதுனா பட்டு போயிட்டா விதைக்கு காய் விதை இருக்காதேன்னு சொல்லிட்டு முதல்ல விட்டுட்டேங்க. ஆரம்பத்திலே விதைக்கு விட்டுட்டேன். டமட்டா வரையும் பார்த்தீங்கன்னா இந்த முறை பூ உதிர்வு பிரச்சனை நின்றுடுச்சுங்க. பாருங்க காட்டுறோம் வாங்க. பாருங்க ஒரு கொத்து பூங்க அழகா பாருங்க, அப்படியே நிற்கிது பாருங்க. காய் பிஞ்சாவது பாருங்க. டமட்டா வரையும் அறுவடை பண்ணிட்டேங்க. சரி சமைச்சு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலானே அதை டேஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடணுங்க. அது நல்லா இருக்கான்றதை பார்த்துட்டு நம்ம விதை கொட்டுக்கலாங்க. பாருங்கள் ரெட்டு லாங் பீன்ஸ் எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் இதுக்கு லாங் பீன்ஸ்னு பேர் வச்சாங்க. விதைக்கி விட்டுருக்குறேங்க. ஏன்னா இப்போ வேறு ரெட் லாங் பீன்ஸ் என்கிட்ட விதை இல்லைங்க, அதனால் விட்டுருக்குறேன். கொடி அப்படியே உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பக்கம் பாருங்க, குத்தவரையும் பார்த்தீங்கன்னா அழகாக காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க தண்ணி ஊற்றலாம். முறைக்கிற பாருங்க, பக்கெட்டில் வச்சிருக்கேன். எவ்வளோ தலை தலை தலைன்னு வளர்ந்துருக்குது பாருங்க. சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்க. சொரக்காய் கொடியும் பார்த்தீங்கன்னா இலைங்கள்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. ஏன்னா இலை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து புழுகு வைக்க ஆரம்பிச்சிருங்க அந்த பனிக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற இலையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி பேக்கிலே போட்டுடலாங்க. பாருங்க இந்த இலையில பாருங்க புழுகு இருக்குது பாருங்க. பாருங்க புழுகு இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் நான் வந்து இலையெல்லாம் கட் பண்ணிடுறதுங்க. இது வந்து நம்ம செடிக்குள்ளே போட வேண்டாங்க. நல்லா இருந்தால் மட்டும் போடுங்க, நல்லா இல்லைன்னா போட வேண்டாங்க. பாருங்க, சுரக்காய் பிஞ்சு சூப்பராக எடுத்துருக்குது பாருங்க.
அழகாக கொடி பாருங்க. திராட்சை கொடியிலே ஏற்றி விட்டுட்டுங்க, அப்படியே தொங்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ வந்து நீட்ட பொடலங்காயும் சுரக்காயும் நம்ம ஏற்றி விட்டுக்கிறோங்க இந்த திராட்சை கொடியில். அதிலே பார்த்தீங்கன்னா நீட்ட பொடலங்காயிலே பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்றுங்க, வெள்ளை நீட்டி கத்திரிக்காங்க இது நட்டுருக்குறோம் பாருங்க. நேற்று தாங்க வந்து நட்டு விட்டேன். வெள்ளை நீட்ட கத்திரிக்காயும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுங்க. சூப்பராக ரெண்டு நாற்று நட்டுருக்குறோம் பாருங்க. பாருங்க வண்டே பார்த்துக்குதுங்க எல்லாத்தையுமே அழகாக பாருங்க. பட்டர்ஃப்ளையும் வண்டும் சூப்பராக பார்க்குது பாருங்க. கார்டனை அவ்வளோ அருமையாக பார்த்துக்குதுங்க. கொடி ஐட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நோவுமே இதுக்கு தாக்கலைங்க. அதாவது ஒரு பேனுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடி ஐட்டத்துக்கு வருன்னுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இந்த முறை வரலைங்க. பரவாயில்லைங்க. நோய் தாக்காத இந்த அவரைக்காயை நான் வந்து அறுவடை பண்ணுறது எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷம் தாங்க. இவ்வளோ ரிலீஃபாக இந்த ஆடிப்பட்டத்தினுடைய காய்களை நான் அறுவடை பண்ணும்போது தாங்க ஒரு நிம்மதி கிடைக்குது எனக்கு. பாருங்க பொன்னாங்கண்ணி கீரையும் கனவாழைக்கீரையும் பாருங்க என்ன அழகாக தலை தலைன்னு பாருங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி மட்டும்தாங்க. வாட்டர் ஆப்பிளுக்கும் ஊற்றுறேங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் தாங்க போன வருஷம் பூ எடுத்துச்சு, உதிர்ந்துருச்சு. இந்த வருஷமாவது பூ காய் வைக்குதான்னு பார்க்கணுங்க. இந்த வருஷமும் வைக்கல அப்படின்னா கம்முன்னு அதை எடுத்துட வேண்டியதுதாங்க. வேறு என்ன பண்ணுறது? காய் பாருங்க எப்படி வச்சுட்டு போகுது பாருங்க. இந்த மரம்னா உண்மையிலே எனக்கு சூப்பரான ரகங்க. நல்லா தளைஞ்சி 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 நல்லா காய் கொடுக்குதுங்க. ஒவ்வொரு தடவை காய் எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 காய்க்கு எடுத்துருதுங்க. அப்புறம் அப்படியே பழுக்க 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 நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியது தாங்க. பாருங்க எத்தனை செட்டை நம்மளுக்கு பிரிஞ்சிருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிளை வந்து அதிகமாக பிரியணுங்க. பிரிய பிரிய தான் நம்மளுக்கு வந்து காய் அதிகமாக கிடைக்குங்க. கீழேருந்தே பாருங்க, இது இந்த ரகம் உண்மையிலே சூப்பருங்க, நல்ல இனிப்புங்க. இது இந்த செடி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. அந்த நர்சரி பேர் தாங்க நான் வந்து கவர் பண்ணாத போயிட்டேன். அது இப்போ எனக்கே நான் மறுபடியும் போகணும்னு நினச்சினாலுமே நானே அதை அட்ரஸ் தெரியாத போயிருக்கிறேங்க. எகச்சியாக மாட்டினதுங்க இந்த நர்சரி. சூப்பராக பாருங்க, பூ காய் எல்லாமே அருமையாக வச்சுட்டு வந்துட்டு பாருங்க. கோவக்காய், மலேசியா நீட்ட கோவக்காய், தட்டைக்காயும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லா பிஞ்சு எடுக்குதுங்க பாருங்க. அடியிலேருந்தே காய்ங்க. இந்த பக்கம் தண்ணி ஊற்ற வந்துட்டேங்க. அதாவது செடியை சுற்றி சுற்றி உங்களுக்கு காட்டுறேங்க. இதெல்லாம் பாருங்க சிறகவரனுடைய பூவை நல்லா வெகுளுங்க. விதைக்கி விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, விதை முத்தி போயிடுச்சு பாருங்க. நல்லா காஞ்சே காஞ்சிருச்சுங்க. பச்சை வரையும் பாருங்க நல்லா காஞ்சிட்டு பாருங்க.
இந்த மாதிரி காஞ்ச பின்னாடி தாங்க விதையை நான் எடுக்கிறேன். முளைப்புக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க. விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பாருங்க. பாருங்க, வண்டு அழகாக இனச்சேர்க்கை பண்ணிடுதுங்க. ஒரே பூவை கூட உதிர விடுறது இல்லைங்க. அழகாக வந்து காய்க்க வச்சிருது வண்டு. மூக்குத்தி அவரை பாருங்க, விதைக்கு மட்டுமே இது ரெடி ஆகிக்குதுங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இதில் 4 விதை கட்டாயம் இருக்குங்க. மூக்குத்தி அவரையில் பார்த்தீங்கன்னா 4 தாங்க மேக்சிமமே இருக்குது. அதுக்கு மிச்சம் இருக்கிறது இல்லைங்க. 4 விதை இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேங்க. மீறி போனால் 6 விதை கூட ஆகுதுங்க. ஒவ்வொன்று பெருசாக ஆச்சுன்னா 6 விதை கூட ஆகுதுங்க. இங்கே பாருங்க, அடியில் பாருங்க, காய் எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விதைக்காயிட்டு இருக்குது பாருங்க. சரிங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் வீடியோ கட் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ வெள்ளிக்கிழமை வருதுங்க, பாருங்க. பாய்.